Hi guys, welcome to my channel. நாம் இன்றைக்கி இந்த சேனலில் டிஃபனுக்கு பூண்டு சட்னி எப்படி அரைக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் இட்லி செஞ்சுட்டு இந்த சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா 10 இட்லி கூட பத்தாது, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த சட்னி எப்படி செய்யுது வீடியோவுக்கு போய் பார்க்கலாம். நான் இப்போது பூண்டு சட்னி வதக்கி அரைக்கிறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நான் அடுப்பு பற்ற வச்சு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறினதுக்கப்புறம் 15லேருந்து 20 பூண்டு உரித்து வச்சுருக்கேன். பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன். அந்த பூண்டு பல்லை நான் எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் இந்த கடாயில் சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த வெங்காயத்தையும் நான் இந்த பூண்டு கூட சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் பூண்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் காரத்துக்காக 5லேருந்து 6 இல்லை 7 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். நான் என்னோடய காஞ்ச மிளகா குட்டி குட்டின்றதால நான் 7 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா 5 காஞ்ச மிளகா சேர்த்தா கூட ஓகே. உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சமாக போதும் அப்படின்னா நீங்கள் மிளகால தான் அட்ஜஸ்ட் பண்ணி காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகாயை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாம் இதை மிக்சி ஜாரில் அரைச்சி ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் பூண்டு வரமிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நான் இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேன் காற்றுல வச்சு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் வதக்கின வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே சூடு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன்.
பாருங்கள், நான் எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ நான் இந்த வெங்காயம் தக்காளி வெங்காயத்தை கூட ஒரு பாக்கு சைஸ் அளவு புளி சேர்த்துக்கிறேன். புளி கூடவே தேவையான அளவு, டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். நீங்கள் சால்ட்டு வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், நான் சட்னி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நாம் இதை கடாயில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். திரும்பவும் பாருங்கள், நான் அரைச்ச சட்னியை தாளிக்கிறதுக்காக ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாயில் 2 to 3 table spoon அளவு வீட்டிலையே ஆடின செக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு நல்லா பொரியுது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியை சேர்த்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சேர்த்துக்கோங்க. சட்னி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி பூண்டு, வெங்காயம், மிளகாய் எல்லாமே வதக்கியாச்சு. அதனால் அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஓரளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், சட்னி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்கள் கொத்தமல்லி வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், சூப்பரான பூண்டு சட்னி ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் இட்லி வேணும் அப்படின்றது கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.